வணக்கம், தினகரன் பேசுகிறேன். யூஎஸ்க்கு டூ தௌசண்ட் நைன்டீனில் ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறேன் because of my son. Otherwise நமக்கும் யூஎஸ்க்கும் என்ன வேலை இருக்குது? இந்தியாவிலேயே பிறந்து இந்தியாவிலேயே மடிந்து போக வேண்டி இருக்க வேண்டிய ஒரு மனிதன் தான் நான். அங்கே போகும்போது அந்த vegetable stores and departmental store எங்கே சென்றாலும் இந்த ஆப்பிள்ஸில் ஜானி ஆப்பிள் ஜானி ஆப்பிள் என்ற ஒரு ஜாய்ஃபுல்லாக ஸ்லோகன் வந்து கொண்டிருக்கும். அந்த ஜானி என்பவர் யார்? ஏன் இந்த ஜானி ஆப்பிள் என்ற ஒரு சாங் அங்கங்கே போடுறாங்க? அதனுடைய what is the speciality of Johnny Apple என்ற ஒரு க்யூரியாசிட்டி எனக்கு இருந்ததனால் அதை படிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுதுதான் தெரிகிறது, ஜானி சாப்மேன் என்ற ஒரு மனிதர், மனிதர் என்று சொல்வதை விட அப்பொழுதெல்லாம் அந்த ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் டேஸ் ஆஃப் யூஎஸ்ஏல, யூஎஸ் ரெவல்யூஷனில் அவங்க அப்பா கலந்துக்கணும். அந்த ஃபேமிலி கொஞ்சம் சின்ன பின்னமாய் இவர் தனிமைப்படுத்தப்படுகிறார். அந்த டீனேஜ் கூட டச் பண்ணாத காலகட்டத்தில் ஒரு நர்சரியில், நர்சரியில் அந்த ஆப்பிள் நர்சரியில் பழம் கிடைக்கும், அதை சாப்பிட்டாவது பிழைத்து கொள்ளலாம் என்று பசி வறுமை ஒன்றுமே கிடையாது. அந்த நர்சரியில் சேர்ந்து பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்கிறதுனால அந்த மிஷினரியில் ஒரு மிஷினரியாகவும் ஆகிறாரு. அந்த கிறிஸ்டியனில் இதெல்லாம் இருக்குது. அதில் ஒரு சர்வீஸ் மனப்பான்மையோடு அந்த சர்ச்சில் இருந்து, நம்புவீர்களா என்று தெரியவில்லை, அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டு அந்த நர்சரியில் உள்ள சீட்ஸ் எல்லாம் அதிலேயே அடக்கமாகி விடாமல் எல்லோருமே நாம் பசியை அனுபவித்தது போன்று மற்றவர்கள் அனுபவிக்கக்கூடாது என்று ஒவ்வொரு சீடாக கொண்டு போய் அமெரிக்க மண்ணில் அங்கங்கே தூவி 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 அதை வளர்த்து உருவாக்கினார். அந்த ஆப்பிள் செடிகளை ரொம்ப போராடி ஒவ்வொரு இடத்துல போய் தங்கிறது நம்புவீர்களா தெரியவில்லை. அவர் செருப்பு கூட அல்லது ஷூஸ்னு சொல்லலாம் அமெரிக்கான்னும் போது அந்த கிளைமேட்டுக்கு அதை கூட அணிவதில்லை. அது ஒரு டெடிக்கேஷனாக பண்ணணும்னு செருப்பு அணியாமல் யாராவது பிரெட் அண்ட் பட்டர் கொடுத்தாங்கன்னா அதை சாப்பிட்டு திருமணமும் செய்து கொள்ளாமல் தொடர்ந்து தன்னுடைய எழுபதாவது வயது வரை அந்த பணியை செய்தார். நம்புவார்களா மாட்டார்களா என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு லட்சம் ஸ்கொயர் மைல்ஸ் அவர் அந்த விதையை தூவி அந்த ஆப்பிளை வளர்த்த விதம், ஆப்பிள் செடிகளின் மேல் அவர் கொண்டுள்ள நாட்டம், அந்த ஆப்பிள் செடிகள் எல்லாம் வறுமையில் உள்ளவர்களுக்கும் எல்லா அந்த செட்டில்மெண்ட் ஆனவங்களுக்கும் மெல்டிங் பாட் ஆஃப் அமெரிக்கான்னு தானே சொல்லுவாங்க, மெல்டிங் பாட். அந்த மெல்டிங் பாட்னு அது எத்தனையோ கல்ச்சரை சார்ந்தவர்கள், யூரோப்பியன் கண்ட்ரீஸில் உள்ளவர்கள், அமெரிக்கன் கண்ட்ரீஸில் உள்ளவர்கள், ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸில் உள்ளவர்கள், இங்கெல்லாம் இருந்து வந்து செட்டில் ஆனவங்க தானே அமெரிக்கன்ஸு. அந்த அமெரிக்கன்ஸ் எல்லாமே இந்த ஆப்பிள்னால் பயன்பெற்றார்கள், இலவசமாக கிடைக்கின்றது. அதனால்தான் இன்றைக்கு கூட அமெரிக்காவில் உலகெங்கிலும் உள்ள நாடுகளை விட அந்த ராக் பாட்டம் ப்ரைஸில் ஆப்பிள் கிடைக்கின்றது. எக்ஸ்போர்ட்லேயும் ஆப்பிளில் மிக உயர்ந்து நிற்கின்றார்கள். எப்படி சொல்கிறதுங்க, ஒரு மனுஷன் இருந்தான்னா நல்லோர் ஒருவர் பொருட்டு ஆங்கே பெய்யுமாம் மழைன்னு சொன்னார் பாருங்க நம்ம தமிழில். அந்த மாதிரி தான் அது. நல்ல மனுஷன், அந்த நல்ல மனுஷன் செய்த ஒரு செயல் யாராவது நம்புவாங்களான்னு தெரில. ஒரு ஷெல்டர் கூட கிடையாது. எங்கேயாவது ஒரு ஒதுக்குப்புறம் இருந்தால் விதையை விதைத்து கொண்டே சென்று அந்த ஒதுக்குப்புறத்தில் படுத்து உறங்குவார். மறுநாள் காலை ஒரு சின்ன பிரேயர் ஜீசஸ் கிரைஸ்டுக்காக செய்துவிட்டு மறுபடியும் அந்த மிஷினரி ஆக்டிவிட்டியில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்து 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 தன்னுடைய எழுபதாவது வயதில் ஒரு ஓரமாக படுத்து கொண்டிருக்கும் போதே உறங்கும் போதே அப்படியே காலமாயிட்டார். அதான் சொன்னார் இல்லைங்களா, இப்பையோ பின்னையோ சற்று நேரத்திலோ இரவிலோ நாயிலோ பேயிலோ தீயிலோ எந்தெந்த வேலைதனிலோ இந்த ஆன்மா பிரியும் யாமென்று அறியேன் என்று ஒரு சிவனடியார் சொன்னார் இல்லைங்களா. அந்த மாதிரி இவருடைய உயிர் அந்த காலத்தில் யூஎஸ்ஏல அப்படியே பிரிந்து போனது. பிரிந்து போன பிறகு தான் பாருங்கள், அந்த உண்மையாக உழைப்பவர்கள் அந்த லெகசி எப்படி நிற்குதுன்னு பாருங்கள். பெரிய லெவலில் அவரை பற்றி புக்ஸு, பெரிய லெவலில் அவரை பற்றி போயம்ஸ். இன்றைக்கி சில்ட்ரன் எல்லா சாங்ஸ்க்கும் ஜானி ஆப்பிள் ஜானி ஆப்பிள்னு எத்தனையோ விதமான ஆங்கில பாடல்கள். அதுக்கு மேலே வந்து அவர் செய்ததை கணக்கிட்டு பார்க்கின்றார்கள். இரண்டு லட்சம் ஆப்பிள் செடிகளை அவர் வளர்த்திருக்கின்றார் தன்னுடைய வாழ்நாளில். இதெல்லாம் அன்இமேஜினபிள். காரில் போனால் கூட வாழ்நாளில் ரெண்டு லட்சம் ஆப்பிளை விதைக்க முடியாது, ஒரு லட்சம் ஸ்கொயர் மீட்டர் செய்திருக்க முடியாது. ஜானி ஆப்பிள் போன்றவர்களையெல்லாம் நினைக்கும் பொழுது அப்படியே புல்லரித்து போகின்றது. அந்த மாமனிதருடைய புகழ் என்றென்றும் நிலைத்து நிற்க வேண்டும். நீங்கள் எடுத்தீங்கன்னா மிட்வெஸ்டில் Ohio, Indiana, Illinois, Kentucky and அவர் பிறந்த மாநிலமான மேசச்சூசெட்ஸ், இங்கெல்லாம் பறந்து விரிந்து இந்த ஆப்பிள் தோட்டங்கள் இருப்பதற்கு அங்கு மட்டுமல்ல, இது அப்படியே பரவி அமெரிக்க மாநிலங்கள் ஐம்பது மாநிலங்கள் முழுவதுமே இது மிகப்பெரிய அளவிலே அந்த ஈல்டிங்கை கொடுக்கிறது. அதான் எப்படி சொல்கிறது, ஒரே ஒரு மனுஷன் தனிமரம் தோப்பாகுமான்வாங்க. தனிமரமும் தோப்பாகும், தோப்பை உருவாக்கியிருக்கார். தனிமரம் தோப்பை உருவாக்கியிருக்கார். தனிமரம் என்ற ஜானி ஆப்பிள் அவர் புகழ் என்றென்றும் நிலைத்து நிற்க அவர் வணங்கும் அந்த இறையை நோக்கியே நானும் வணங்கி, உண்மைக்கு, நேர்மைக்கு, நாணயத்திற்கு, உழைப்பிற்கு என்றுமே அந்த லெகசி, அந்த லெகசி உண்டு என்று மட்டும் சொல்லி, லெகசின்னா என்னங்க, அந்த வாரிசு தானே. இவர் ஏற்படுத்தி உள்ள வாரிசு இரண்டு லட்சம் செடிகள், இரண்டு லட்சம் இரண்டு கோடியான செடிகளாக மாறி உள்ளது தான் அவருடைய லெகசி என்று மட்டும் சொல்லி, ஜானி சாப்மன் போன்றவர்கள் என்றென்றும் நிலைத்து நிற்பார்கள். இன்னமும் கூட ஜானி சாப்மன் போன்றவர்கள்தான் யூஎஸ்க்கு richest country in the world என்ற பெருமையையும் அடையாளத்தையும் தந்திருக்கிறது என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே தினகரன்.